எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடு எப்பவுமே நல்ல நறுமணத்தோடு இருக்கிறதுக்கு ஒரு சின்ன குறிப்புகள் பார்க்கலாங்க. என்ன குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. போன பதிவில் பார்த்தீங்கன்னா தசாங்கம் வந்து நம்ம வீட்டில் எப்படி ஏற்றலாம், அது எங்கே கிடைக்குன்னு பார்த்தோங்க. இந்த பதிவில் வந்து ஜவ்வாதோட பயன்கள் வந்து பார்க்கலாங்க. ஜவ்வாது பார்த்தீங்கன்னா எல்லா மளிகை கடையிலும் சிம்பிளாக கிடைக்கிறது தாங்க. பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயும் கிடைக்குங்க. சின்ன மளிகை கடையிலையும் கிடைக்குங்க. கதர் பவன் கடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கடையிலையும் கிடைக்குங்க. ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க. இந்த ஜவ்வாது பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. இந்த பெரிய பாட்டில் பார்த்தீங்கன்னா 85 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த சின்ன பாட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா சந்தனம் போன்ற இயற்கையான பொருட்கள் மூலமாக செய்யறதுங்க. நம்மளோட உடம்புக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. நம்ம பர்ஃப்யூம் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ரசாயனங்கள் எல்லாம் கலப்பாங்க. அந்த ஜவ்வாதில் வந்து எந்த ரசாயனமும் கலக்க மாட்டாங்க. அந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடராகவும் கிடைக்குதுங்க. இது வந்து பவுடர் தாங்க, பேஸ்ட் மாதிரியும் கிடைக்குங்க. இந்த மாதிரி பவுடராக தான் இங்கே இருக்குங்க. ரொம்பவே நறுமணமாக இருக்குங்க. லைட்டாக மட்டும் ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் யூஸ் பண்ணாவே போதுங்க. நம்ம ட்ரெஸ்லையெல்லாம் அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு அந்த ட்ரெஸ்ஸில் நல்லா ஸ்மெல் இருக்குங்க. நம்ம ஏதாச்சும் சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போவாங்க, கோயிலுக்கெல்லாம் போவாங்க. அப்படி போகையில் இந்த மாதிரி ஜவ்வாது வந்து லைட்டாக தண்ணியில் குழச்சி அந்த ட்ரெஸ்லையெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நல்லா நறுமணமாக இருக்குங்க. நம்மளை குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கல இந்த மாதிரி லைட்டாக தொட்டு நம்மளோட குழந்தைங்களோட ட்ரெஸ்லையெல்லாம் அப்ளை பண்ணலாங்க. இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாட்டிலு வாங்கிட்டு போகலாங்க. சிவனுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் ஆராதனை செய்வாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட பூஜை அறையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி படங்கள் அதிகமாக வச்சுருப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் எல்லாம் அதிகமாக வருங்க. அந்த இடத்துல நீங்கள் லைட்டாக தண்ணியில் குழச்சி தீர்த்தம் மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா பள்ளிகள் எதுவுமே வராதுங்க. பூச்சிகள் எல்லாம் எதுவுமே வராதுங்க. கெட்ட வாடையே இருக்காதுங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க. விலையும் ரொம்ப கம்மி தாங்க. இந்த ஜவ்வாது பார்த்தீங்கன்னா ரொம்ப நறுமணத்தான் இருக்குன்னு நீங்கள் லைட்டாக இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணாவே போதுங்க. இந்த பெரிய பாட்டில் வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. அந்த காலத்திலேருந்து, அதாவது நம்மளோட தாத்தா பாட்டிகளோட காலத்துலேருந்து இந்த ஜவ்வாது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் தெய்வீக வழிபாடெல்லாம் பண்ணுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டோட கோமயத்து கூட இந்த ஜவ்வாது லைட்டாக கலக்கி தெளிச்சு விட்டிங்கன்னா ரொம்பவே நறுமணமாக இருக்குங்க. இந்த குறிப்பையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மளிகை கடைகளில், பெரிய பெரிய ஸ்டோரில், வீட்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் பூவெல்லாம் போட்டு வைப்பாங்க. அந்த பூ போட்டு வைக்கிற கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி வைப்பாங்க. அதில் வந்து லைட்டாக ஜவ்வாது பொடி போட்டு வச்சிங்கன்னா அந்த மலர்களோட நறுமணத்துக்கும் ஜவ்வாதோட நறுமணத்துக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த குறிப்பும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஜவ்வாது பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் மேலாலும் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக செய்யக்கூடியதாங்க. நம்ம விசேஷ காரியங்களுக்கெல்லாம் போட்டுட்டு போவாங்க ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் மடித்து வைப்பாங்க. அந்த மடித்து வைக்கிற ட்ரெஸ்ஸில் இந்த ஜவ்வாதை லைட்டாக அப்ளை பண்ணிட்டு வந்தாங்கன்னா நீங்கள் அந்த ட்ரெஸ் வந்து நல்லா நறுமணமாக இருக்குங்க.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமான அந்த மார்க் ஷீட்டு, வீட்டோட பத்திரங்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பூச்சிகளெல்லாம் அரிச்சிருங்க. பாச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த பூச்சிகளெல்லாம் அரிச்சிருங்க. அப்படி அரிக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளோட 10th mark sheet, 12th mark sheet, காலேஜோட டிசி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஜவ்வாது வந்து ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து அந்த ஃபைல் வச்சுப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் லைட்டாக தூவி விட்டீங்கன்னா இந்த வாசத்துக்கு வந்து எந்த பூச்சிகளும் வராதுங்க. ரொம்ப நறுமணமாகவும் இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க் ஷீட்டெல்லாம் பல வருஷம் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒரிஜினல் அப்படியே வச்சுருப்பாங்க. அதனால இந்த மாதிரி லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து அந்த ஃபைலில் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி தூவி விட்டிங்கன்னா கெட்ட பூச்சிகள் எதுவுமே வராதுங்க. இந்த குறிப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கலன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள தகவலை சந்திக்கலாங்க.